நலன்களையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதே நம்முடைய தேச முன்னேற்றத்துக்கான அடிப்படை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேசிய விவசாயிகள் தினம் இன்று கொண்டாடப்படுவதை ஒட்டி அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மண்ணோடு உயிர் கலந்த உழைப்பால் தேசத்தின் பொருளாதாரத்திற்கும் மக்களின் வாழ்விற்கும் அடித்தளமாக நிற்கும் விவசாய பொருட்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார். இன்னல்களையும் இயற்கை சோதனைகளையும் தாண்டி அர்ப்பணிப்பு கொண்டு உழைக்கும் விவசாயிகளின் தியாகம் அளவிட முடியாதது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நலன், பாதுகாப்பு, எதிர்காலம் ஆகியவற்றை உறுதி செய்வதே நம் தேச முன்னேற்றத்துக்கான அடிப்படை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.